அனைவருக்கும் வணக்கம். குமரியில வந்து 45வது நாவா ஆய்வு முகாமானது இன்று நடைபெற்று வருகிறது. இதுல என்ன ஒரு முக்கியமான விஷயம் அப்படின்னா, சிறார்களுக்கு தனியா ஒரு பகுதியாகவும் மற்ற ஆளுமைகளுக்கான ஒரு இடமாகவும் இந்த முகாமானது இருந்து வருகிறது. இதுல குறிப்பா பார்க்கணும்னா தத்துவம், அரசியல், கலை, இலக்கியம் சார்ந்த பதிவுகள் அல்லது சொற்பொழிவுகள் நடந்துட்டே வருது. பெண்களுக்கான அமைப்பு அப்படிங்கிற விஷயத்துல பெண்ணிய சிந்தனைகளோ அல்லது செயல்பாட்டாளர்களை ஊக்குவிக்கிற வகையில இந்த முகாம் வந்து அவங்களுக்கான தனி ஒரு இடத்தை வந்து கொடுத்திருப்பது ரொம்ப மகிழ்ச்சி அளிக்கிறது. முகாம்ல பல்வேறு பெண்கள் வந்து கலந்துக்கிறாங்க. அதுவும் குடும்பம் குடும்பமாக கலந்துக்கிறது வந்து ஒரு முக்கியமா குறிப்பிடத்தகுந்த ஒரு விஷயமா இருக்கு.
நா. வானமாமலை அவர்களுடைய 45வது அவர் நினைவாக வைத்திருக்கிற முகாம் இது. சிறார் நிகழ்வு 2 நாட்கள் நடைபெற இருக்கிறது. இதுல குழந்தைகள் விடுகதை அவங்க சொன்னாங்க, அதுக்கான பயிற்சிகளும் நடந்தது. கவிதைகள் எப்படி எழுதணும், எப்படியான வார்த்தைகள் தேர்வு பண்ணணும் அப்படின்றதும், சிறுகதை எப்படி எழுதணும், அதை எப்படி வாசிக்கணும், அதோட கருவை எப்படி உள்வாங்கிக்கணும் அப்படின்றது அதுக்கான பயிற்சியாளர்கள் வந்து பயிற்சி கொடுத்தாங்க. நாடகத்திற்கான பயிற்சி முகாம் நடந்தது. இன்று நாடகம் நடக்க இருக்குது. ஓவியம் எப்படி வரைகிறது அப்படின்றதையும், மண்ணில் எப்படி சிலைகள் சிற்பங்கள் செய்யறது அப்படின்ற பயிற்சியும் இவங்க எடுத்துக்கிட்டாங்க. இன்னைக்கு இவங்க செஞ்சது இன்னைக்கு கண்காட்சிக்கு வைக்க இருக்குது. இதுதான் சிறுவர்களுக்கான முகாமோட கருப்பொருளா இருந்தது. நன்றி.
பேராசிரியர் நாவா நினைவாக 45வது கலை இலக்கிய பண்பாட்டு முகாமாக இது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த முகாமில் பங்கு பெற்றியதன் ஊடாக பல்வேறு சமூக ஆளுமைகளை, இலக்கிய ஆளுமைகளை, கலை படைப்பாளிகளை சந்திக்கின்ற வாய்ப்பு கிடைத்தமை பெருமகிழ்ச்சிக்குரியது. இங்கு சமூக மாற்றங்களையும் சமூக முன்னேற்றங்களையும் தங்களுடைய இரத்தமாக கொண்டு செயல்படுகின்ற பணியாற்றுகின்ற தோழர்களை, செயல்பாட்டாளர்களை இந்த முகாமிலே சந்திக்கவும் அவர்களோடு உரையாடவும் கிடைத்த வாய்ப்பு பெரிதென்றே நான் கருதுகின்றேன். இங்கு பல்வேறு விடயங்களை, சமூக விடயங்களை, அரசியல் விடயங்களை, கலை இலக்கிய விடயங்களை, அவற்றை பற்றி சிந்தனைகளை தூண்டுகின்ற இந்த முகாம் மிகப்பெரிய சமூக சேவையை, சமூக முன்னேற்றத்திற்கான கடமையை ஆற்றுகிறது என்று நான் கருதுகின்றேன்.
தமிழ்நாடு கலை இலக்கிய பெருமன்றம் குமரி மாவட்ட குழுவின் சார்பில் பேராசிரியர் நா. வானமாமலை அவர்களின் நினைவாக 45வது கோடைக்கால கலை இலக்கிய பண்பாட்டு பயிற்சி முகாம் இந்த அரங்கில ஏராளமான நிகழ்வுகள் வடிவமைக்கப்பட்டு மிகச் சிறப்பாக ஏற்பாடுகளை செய்து வந்த அறிஞர்கள், தோழர்கள் அனைவருக்கும் ஆன தங்குமிடம் மற்றும் உணவு ஏற்பாடுகள் இவைகள் அனைத்துமே சிறப்பாக செய்த குமரி மாவட்ட கலை இலக்கிய பெருமன்ற தோழர்களுக்கு நெஞ்சார்ந்த நன்றியை, பாராட்டுதல்களை தெரிவித்துக் கொள்கிறோம். நான் முதல் முறையாக இந்த பயிற்சி முகாமில் பங்கெடுத்துக் கொண்டேன். இந்த பயிற்சி முகாமில் மிகச்சிறப்பான ஆய்வுரைகள் பேராசிரியர்கள் போன்ற அறிஞர் பெருமக்கள் ஆய்வுரைகளை முன்வைத்தார்கள். இந்திய சமூக அமைப்பில் இருக்கக்கூடிய சாதியும் வர்க்கமும் ஒன்றோடொன்று இணைந்து பிணைந்திருக்கிற அந்த சமூக கட்டமைப்பு குறித்த டெரன்ஸ் அவர்களின் ஆய்வுரையும் ஆய்வு அறிக்கையும் மிகச் சிறப்பாக அமைந்தது. பெண் தோழர்கள், பெண் எழுத்தாளர்கள் மிகச் சிறப்பான கதை சொல்லிகளாக பெண் விடுதலைக்கான கருத்துக்களை முன்வைப்பதில் தடையற்ற நிகழ்வாக அவருடைய நிகழ்வு நடைபெற்றது மிகுந்த பாராட்டுதல்களுக்கும் மகிழ்ச்சிக்கும் உரியது. அதே போல சிறார்களுக்கான நிகழ்வுகளை நடத்தப்பட்டு வருகிறது என்ற செய்தியெல்லாம் அந்த நிகழ்வுகளை நேரடியாக பார்த்ததும் ஒரு புதிய அனுபவமாக எங்களுக்கு ஏற்பட்டது. தமிழ்நாடு கலை இலக்கிய பெருமன்றத்துடைய இந்த குமரி மாவட்ட குழு தோழர்கள் ஆண்டு தவறாமல் இந்த நிகழ்வுகளை நடத்தி வருவது மிகுந்த பாராட்டுதலுக்குரியது. பல அறிஞர்களை, பல ஆய்வாளர்களை நமக்கு அறிமுகப்படுத்திய நிகழ்வாக இதை நான் பார்க்கிறேன். அவர்களோடு கலந்துரையாடுவதற்கும் பேசுவதற்கும் ஒரு நல்ல வாய்ப்பாக இந்த பயிற்சி முகாம் அமைந்தது என்பது குறிப்பிடத்தக்கது. சிறப்பாக ஏற்பாடு செய்த தோழர்கள் அனைவருக்கும் தமிழ்நாடு கலை இலக்கிய பெருமன்றம் கோவை மாவட்ட குழு சார்பிலேயும் தமிழ்நாடு கலை இலக்கிய பெருமன்றத்தின் கோவை மேற்கு மண்டல குழு சார்பாகவும் மனமார்ந்த நன்றியை, பாராட்டை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.